சங்கீதம் புத்தகம், Psalm chapter sixty-six verse twelve. சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டு. இந்த சங்கீதக்காரன் அருமையா எழுதுறான். மூன்று காரியங்கள் எழுதி நான்காவது வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. மனுஷரை மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், ஆனால் நம்மை செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஏப்ரல் மாதம் உங்களை கர்த்தர் ஒரு செழிப்பான இடத்தில் அவர் கொண்டு வந்து வைக்க போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? இது ஒரு செழிப்பான மாதம். இது செழிப்பின் மாதம் என்று நான் அறிக்கையிடுகிறேன். ஒரு செழிப்பு, எல்லா இடத்திலும் ஒரு பச்சையான தன்மை, எல்லா இடத்திலும் ஒரு குளிர்ச்சியான தன்மை, எல்லா இடத்திலும் ஒரு வளர்ச்சியை பார்க்கத்தக்கதாக கர்த்தர் செய்ய போகிறார். இந்த மாதத்தில் இந்த காலை நேரம் முதல் உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பு உண்டாகும். ஆமென் என்று சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். அப்படி ஆகட்டும். என் வாழ்க்கைக்கு, என் வியாபாரத்துக்கு, என் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, என் குடும்பத்துக்கு நான் செய்கிற ஒவ்வொன்றிலும் என் ஊழியத்திலே செழிப்பு உண்டாகும் என்று நான் நம்புகிறேன் என்று சொல்லி கரங்களை தட்டி ஹல்லேலூயா. இது ஒரு செழிப்பின் மாதம். நீங்கள் செழிப்பீர்கள். காய்ந்து போன இடங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பிக்க போகிறது. வறண்டு போன இடங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பிக்க போகிறது. வனாந்திரங்கள் செழிக்க போகிறது. ஹல்லேலூயா. பள்ளத்தாக்குகள் செழிக்க போகிறது. மலைகள் செழிக்க போகிறது. ஆமென். உட்காருங்கள். சங்கீதக்காரன் இந்த வசனத்தை சொல்லும் பொழுது மூன்று காரியங்களை சொல்றான். கடந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதங்களிலும் இந்த இடத்துல இருக்கிற சிலர், நான் சொல்ற அந்த மூன்று பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை நீங்கள் கடந்திருப்பீர்கள். முதலாவது அவன் சொல்றான், மனுஷரை எங்கள் தலைகளின் மேல் ஏறி போக பண்ணீர். மனுஷங்க என்ன செஞ்சாங்க? எங்க தலையை மிதிச்சு கொண்டு அதுல ஏறி போனாங்க. மனிதர்களால் நீங்கள் தாழ்த்த பண்ண பண்ணப்பட்டவர்களா இருக்கலாம். மனிதர்கள் உங்களை சில நேரம் மிதிச்சு போட்டுக்கலாம், உங்களை அவமதிச்சிருக்கலாம், உங்க தலையில ஏறி உங்களை கீழ்ப்படுத்தி இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வந்திருக்கும். ஒருவேளை நீங்க நினைக்க கூடாது, இதெல்லாம் அந்த மனுஷங்க தான் செய்யறாங்கன்னு. இல்ல, பைபிள் அப்படி சொல்லல. அந்த பைபிள் சொல்லு, மனுஷர் எங்கள் தலையில் மேல் ஏறி போக நீர் பண்ணினீர். ஏன்னா சில உபத்திரவங்கள் தான் அந்த செழிப்புக்கு காரணமாக இருக்கும்.
கிறிஸ்டியன்ல பிரச்சனை இருக்கு. போன கிழமை சொன்னேன், நீங்க சிங் சிலுவைக்கு வராம சிங்காசனத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை நீங்க இன்னைக்கு சிங்காசனத்தில் இருக்கலாம், ஆனா சிங்காசனத்தில் உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை வரத்தான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கும் பொழுதுதான் அது நமக்கு ஒரு செழிப்பை கொடுக்கும். கடந்த மாதத்துல போன ரெண்டு மூணு மாதங்கள் இந்த இருபத்தி ஓராம் வருஷத்துல ஏதோ இடத்துல நீ தலை குனிய வேண்டி வந்திருக்கலாம். உன் தலையின் மேல் மனிதர்கள் ஏறி போயிருக்கலாம். உன் சொந்தங்கள், உறவுகள், குடும்பம், நண்பர்கள், வியாபாரம் செய்கிற இடத்துல மக்கள் உங்க தலைக்கு மேலே இருக்கலாம். அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம், தலைக்கு மேல உங்களை மிதிச்சு கொண்டு போகுது. அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், உன் கடந்த மூன்று மாதங்களே உன் மேலே பலர் உன் தலைக்கு மேலே போனார்கள். அதாவது உன்னை மிதித்தார்கள், உன்னை தாழ்த்தினார்கள். இரண்டாவது, தீயை கடந்து வந்தோம். போன மூணு மாதத்தை பார்க்கும் பொழுது நிறைய தீ, மனிதர்கள் எங்கள் தலையின் மேல் ஏறினார்கள். அதன் அர்த்தம் நம்மை தாழ்த்தினார்கள், நம்மை அவமதித்தார்கள், நம்மை கீழே போட்டாங்க. தீயை கடந்து வந்தோம். அழிவின் பாதை. தீ என்பது ஒரு அழிவு. நிறைய காரியங்கள் அழிவு. வியாபாரத்தில் சில பணங்கள் அழிந்திருக்கும், ஆசீர்வாதங்கள் அழிந்திருக்கும், குடும்ப வாழ்க்கையில நிம்மதி அழிந்திருக்கும், அழகான காரியங்கள் பத்திரமா இருந்தது எல்லாம் அழிந்திருக்கும். பண்மையில தொட்டலங்கள், வீடுகள் அவ்வளவும் எத்தனோ வீடு எரிஞ்சு போச்சு, ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை. தீ மிக வேகத்தில் அழிக்கும். உங்க வாழ்க்கையை மனச அழிக்கிற காரியங்கள் உங்க வாழ்க்கையில இந்த மூணு மாதத்தில் நடந்திருக்கலாம். அழிவுகள், சில அழிவுகள், பண அழிவுகள், வாழ்க்கையில வியாபாரத்தில் அழிவுகள், பொருளாதார அழிவுகள், சந்தோஷத்தின் அழிவுகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். மனிதர்கள் உங்களை மிதித்திருக்கலாம். ரெண்டாவது, அதாவது உங்களை தாழ்த்தி இருக்கலாம். ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில நீங்க தீ அழிவுகள், சில டேமேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். மூணாவது, தண்ணீர். தண்ணீர் உங்களை மூழ்க செய்யும். நல்லா இருந்த வாழ்க்கை மூழ்கி போக விதமா சில உறவுகள், அன்புகள், காதல்கள், உண்மையா நேசித்த உறவு மூழ்கி போகும். பணம் மூழ்கி போகும். வாழ்க்கையில நல்லா உயர்ந்திருந்த திடீர்னு மூச்சு இல்லாத அளவுக்கு கீழே உள்ள போற அளவுக்கு வந்திருக்கும். ஆமென். பைபிள் சொல்லுது, உன்னை தாழ்த்திருக்கலாம், உனக்கு அழிவுகள் வந்திருக்கலாம், உன்னை மூழ்க செய்து கொண்டிருக்கலாம். ஆனா நான் உன்னை செழிப்பான இடத்துல, நான் உன்னை செழிப்பான இடத்துல, செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டீர். செழிப்பான இடத்துல கொண்டு வந்து விட்டீர்.
இப்ப இந்த செழிப்பான இடம் யாருக்கு சொந்தம் சொல்லுங்க பாப்போம். யாருக்கு பேசுங்க? யாருக்கு சொந்தம்? செழிப்பான இடம் யாருக்கு சொந்தம்? எங்களுக்கா? இல்ல. ஒண்ணு, மனுஷன் உங்க தலையில ஏறி போயிருக்கணும், அவனுங்களுக்கு தான் செழிப்பான இடம். அப்படி ஏறி போகாட்டி ஜாம் பண்ணுங்க, நாலு பேர் எங்க மண்டைக்கு மேல ஏறி போகணும்னு. வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்க ஆயத்தமாங்க. பிரச்சனையை சந்திக்காம விலகி போறவங்க ஒரு நாளும் வாழ்க்கையில சாதிக்க மாட்டாங்க. பைபிள்ல இருக்கிற அத்தனை பக்தர்களும் போராட்டங்களை சந்தித்தவர்கள். எனவே நான் செழிப்பு. இயேசு சிலுவை சந்தித்தார். இரண்டாவது தீ, மூன்றாவது தண்ணீர். இந்த மூன்று மாதங்கள் அந்த பிரச்சனைகள் வந்தது உங்களுக்கு நல்லதுன்னு நினைங்க. ஏன்னா தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் அது நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். எனவே நான் தீயை கடந்தது நல்லது, நான் தண்ணீரின் மத்தியிலே வந்தது நல்லது, என் தலையின் மேல் மக்கள் ஏறுறது நல்லது. இந்த மாதம் பாருங்க, கர்த்தர் என்னை மிக செழிப்பாக வைக்க போகிறார். இந்த இடத்துல இருக்க பலருடைய வியாபாரங்கள், வாழ்க்கை, குடும்பங்களை கர்த்தர் மிகப்பெரிய செழிப்பாய் வைக்க போறார். நீ இருக்க சபையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு உன்னை பார்த்து கர்த்தர் சொல்ல, நீ இருக்க சபையில அவமதிக்கப்பட்டிருக்கலாம், நிறைய உன் வாழ்க்கையில டேமேஜ் இருக்கலாம், ஏதோ ஒரு தேசத்தில் நீ பார்த்து கொண்டிருக்கலாம், நீ மூழ்கி கொண்டிருக்கலாம். அப்படின்னா கர்த்தர் உன்னை செழிப்பான இடத்துல வைக்க போகிறார். உட்காங்க. இஸ்ரவேல் ஜனங்க இதெல்லாம் கடந்தாங்க, வனாந்திரம் அந்த அதெல்லாம் கடந்து வந்தாதான். ஆமென். இப்ப உங்களுக்கு கூகுள் மேப்ல உங்களுக்கு மூன்று லேண்ட்மார்க் தாரேன். இந்த இடத்துல பெரிய செழிப்பு இருக்கு, சரியா? இந்த செழிப்புக்கு கிங் ஜேம்ஸ் பைபிள் என்ன சொல்லுது? King James Bible wealthy place, செல்வாக்கு இருக்கடா, ரைட்? செல்வாக்கு இருக்கிற ஆம்பிளிஃபைல abundance, refreshment and open air. அதாவது மிக அதிகமாக, அதாவது மறுபடியும் ஒரு ரீஃப்ரெஷ் ஆகாடும். அடுத்து பாருங்க, மிக முக்கியம் ஓப்பன் ஏர். அதாவது உனக்கு இனிமேல் லிமிட் இருக்காது. ஒரு ஓப்பன் செக் கொடுத்த விதமா கர்த்தர் உங்க லைஃப்ல உங்களை இந்த மாசம் எதை வேணாலும் நீ செய்யணும்னு சொல்லுற ஒரு திறந்த இடத்தை தர போகிறார். ஹalleluya.
என்எல்டி பைபிள்ல கிரேட் அபண்டன்ஸ், அதாவது அதி உன்னதமான காகை தருவேன். ரைட். இப்ப இந்த இந்த இடத்துக்கு வர வேணும்னா இந்த இடத்துல ஒரு லேண்ட்மார்க், நீங்க போற வழி சரியான்னு பார்க்கணும். ஒண்ணு, மனுஷங்களை தலைக்கு மேல மிதிக்கணும். அது வந்துச்சுன்னா நீங்க போற இடம் சொல்லுங்க செழிப்புக்கு போய் கொண்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா நீங்க போற இடத்துல அது வரல, எல்லாம் உங்களை புகழ்றாங்க. அப்படின்னா இங்க எங்க போறீங்க சொல்லுங்க? எங்க ஒரு அழிவுக்கு போவீங்க. விளங்குச்சா விளங்கலையா? அப்ப நீங்க இப்ப என்னத்தை எதிர்பார்த்து கொண்டு போகணும்? மனுஷங்க என்னையா மிதிக்கிற இடம் முதல்ல அது வரணும். அப்படி வந்தா சந்தோஷப்படணுமா துக்கப்படணுமா? அது வந்துட்டு அங்கே நின்றாத. ரெண்டாவது தீ, ரொம்ப நெருப்பு மத்தியில நீ போற, நெருப்பு மத்தியில போற நேரம் இப்ப உங்களுக்கு துக்கம் வருமா சந்தோஷம் வருமா சொல்லுங்களேன்? ஆ? துக்கம் வருமா சந்தோஷமா? துக்கமா? ஏன் தீ வந்தாதான் உனக்கு செழிப்பு வரும். அப்ப துக்கம் வருமா சந்தோஷம் வருமா? சத்தமா சொல்லுங்களேன். சந்தோஷம், சந்தோஷம். அதான் சந்தோஷம். அதான் நான் சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா நெருப்புல போய் கொண்டிருக்கோம். அடுத்தது நிறைய தண்ணி, அதை கடக்க முடியாத அளவு சில மூழ்கி பெறுவனும். ஆனா மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாலும் அந்த இடம் எனக்கு கிடைக்க போகுது. ஆமென். நான் உங்களை பார்த்து சொல்லேன், ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்க வாழ்க்கையில் உயர்வை தான் கொடுக்க போகிறது. இந்த மூன்று மாதத்துல இந்த பிரச்சனைகளை கடந்த அத்தனை பேரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த ஏப்ரல் முதலாம் தேதி முதல் கர்த்தர் உன்னை செல்வ செழிப்புள்ள இடத்திலே, மிக அதிகமான இடத்திலே, சகல ஆசீர்வாதம் இருக்கிற இடத்திலே, Come on church, ஒரு ஒரு திறந்த இடம், நீ எதை வேணாலும் செய்யலாம், உனக்கு ஒரு கட்டுப்பாடு இல்ல. உன் வாழ்க்கையில நீ நினைச்சா வீடு வாங்கலாம், நீ நினைச்சா வாகனம் வாங்கலாம், நீ நினைச்சா வெளிநாடு போகலாம். கர்த்தர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். கரங்களை தட்டி இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்துக்காக Come on. ஓ நன்றி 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 பிதாவே, எங்களை செழிப்பான இடத்தில் வர வைக்க போகிறேன். இந்த நாட்களை யார் யார் மனிதர்களை நீர் தலையில் மேல ஏறி போக பண்ணீரோ, ஓ தீயை கடந்து வர வர பண்ணீரோ, தண்ணீரின் மத்தியிலே போனாலும் ஓ கர்த்தர் எனக்கு மகா பெரிய ஆசீர்வாதம் தரப்போகிறார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கடந்து கொண்டு ஓ அந்த ஆசீர்வாதம் எனக்கு உண்டு. ஓ கொஞ்ச கால பாடுகள் அதி மேன்மையான மகிமையான ஒரு மகிமையை கொடுக்கும், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் அதிகமான கன நித்திய மகிமை, ஒரு மகிமை.
ஒரு மகிமை, மகிமை, மகிமை. கர்த்தர் அதை உங்கள் வாழ்க்கையில செய்வாராக. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில எத்தனோ பேர் இந்த மூன்று கரத்தை கடந்து வந்திருக்கலாம். இல்ல நீங்க ரெண்டு தான் கடந்து வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஒரு வாரத்துக்குள்ள அந்த உண்டு உன் வாழ்க்கையில வரும். அது ஆனா நீ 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 அதுக்காக கவலைப்படாத. நான் உன்னை இந்த மா வருஷ மாதம் முடிய முதல்ல உன்னை மிகப்பெரிய செழிப்பான இடத்துல, மிகப்பெரிய செழிப்பான இடத்துல நான் வைக்க போறேன். வனாந்திரத்தின் பாதையில் தான் கானானுக்கு போக வேண்டும் என்றால் வனாந்திரத்தில் முறுமுறுக்க கூடாது. என்றால் அந்த வனாந்திரம் தான் நமக்கு கானானை கொடுக்கும். கானான் கிட்ட வரும் பொழுது யோர்தான் நதி என்ற ஒரு நதி தடையாய் இருந்தால், ஆம், அது நல்லது. ஏன்னா அப்படி ஒரு நதி இருக்கும், நீங்க அதை கடந்தோன்னு தான் உங்க கானான் எழுதப்பட்டிருக்குது. அப்படின்னா இந்த வர பிரச்சனை நல்லது. அந்த பிரச்சனை கடக்கும் பொழுது கர்த்தர் உன்னை பாலும் தேனுமோடு ஒரு தேசத்தில், ஒரு செழிப்பான இடத்தில் அவர் உன்னை வைப்பாராக. இந்த மக்களை ஆசீர்வதிக்கிறார். இவர்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்க ஜீவன் நல்ல பிதாவே. சபை சத்தமாய் சொல்லுங்கள், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.